இளைஞர் அணி வந்து ப்ராப்பரா நத்துனார் பர்ஸ்ட் பாய்ங்க அவர் எங்க பா கூட்டணி போட்டாலும் எல்லாமே ப்ராப்பரா தான் நத்துவாரு சொன்ன டைமுக்கு போவாங்க ஆனா விஜய் நத்துறது ப்ராப்பர நத்துறது இல்ல ஏன்னா அவன் வந்து சொன்ன டைம் வர மாட்டான் மக்களுக்கு வந்து பாதுகாப்புன்றது போதும் பா பா அது வந்து திமுக அரசு தான் மக்களுடைய பாதுகாப்பு நல்ல இவங்க தான் முக்கியமா எல்லாமே எல்லாமே இன்னொரு ஸ்கீம்லாம் எல்லாம் கொண்டு வந்து வராங்க எனக்கு கருத்து எனக்கு அறுபத்தொம்பது ஏழு வயசு ஆக போதும் இதுவரைக்கும் இந்த தொகையில திமுகம் அத்தவர யாருமே கெளிச்சதே கிடையாது எத்தனையோ வாட்டி என்னட்டி முக்கோ ஓட்டிட்டு தோத்துட்டாங்க எத்தனையோ பேர் வந்தாங்க தி திமுகவை நான் நாங்கள் சாச்சிடுவோம் செஞ்சிருவோம் அப்படி பண்ண எப்படி பண்ணுவேன்னு ஒன்னுமே பண்ண பண்ண மு டு துட்டு இல்லை அதுலேயே தூக்கி போட்டாங்க நேஞ்சு நாங்கள் எது வந்தாலும் சமாளிக்க முடியும் உதயநிதி ஸ்டாலின் நல்லா பண்றாரு அவரு தூங்க மாட்டேன்றாரு பார்த்து பார்த்துட்டா அஞ்சு லட்சில் காவணுன்ற இடத்துல அந்த தூக்கத்தை எல்லாம் விட்டு போய் பார்க்கற அவன் தான் மனுஷன் விஜய் பண்ண தப்பு அவன் பரம்பரை கட்சி இருக்கிறவனா அவன் என்ன தெரியும் ஒரு பேக்ரவுண்ட் ஃபுல்ல மோடி மோடி நாள் தான் இவன் உள்ளே வரான் ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் மாட்டாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் வர மாட்டான் நீங்கள் போடுங்க பிள்ளை யூடியூப்ல திருவண்ணாமலையில வந்து திமுகவோட இளைஞர் மாநாடு கூட்டம் நடக்குது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் இளைஞர்கள் மட்டுமே வந்திருந்தாங்க இருந்தாங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு ஐடி கார்டு கொடுத்து ப்ராப்பரா அந்த ஈவெண்ட்ட நடத்தி சரிப்பா இத பத்தி உங்களுக்கு இளைஞர் அணி வந்து ப்ராப்பரா நத்துனாருங்க ஃபர்ஸ்ட் பாய்ங்க அவர் எங்க பா கூட்டம் அனுப்பிட்டாலும் என்னமே ப்ராப்பரா தான் நத்துவாரு சொன்ன டைம் போவாங்க அத பத்து நிமிஷம் முன்னாடியே போவாங்க திமுக ஆளுங்க அது எந்தக்கா இல்ல அத பெரிய கட்சியா இருக்கட்டும் இல்ல இளை இளைஞர் ரணியாட்டும் எந்த அணியா இருக்கா பத்து நிமிஷம் முன்னாடி போவாங்க அது ப்ராப்பராக நத்துருவாங்க ஆனால் விஜய் நத்துறது ப்ராப்பராக நத்துறதில்ல ஏன்னா அவன் வந்து சொன்ன டைம் வரமாட்டான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரான் அவ்வளோ நாள் வந்து காக்க வச்சான் அவன் கூட்டணியில் எத்தனை பேர் சத்தாங்கோ அது போல பாருங்க எத்தனை பேர் இவ்வளோ வருஷமா இருந்தா இருந்தது இருந்ததுல எவ்வளோ கூட்டம் வந்தது கூட்டம் இந்த திமுக இதற்கு யாருமே சாப்பிட எங்களுடைய கோரிக்கை என்னவோ அது எங்களுக்கு அவர் நேர்மை செய்கிறாரோ அதனால நாங்கள் அவர் பக்கம் தான் அங்கே இருக்கோம் ஐயா இங்கே வரக்கூடிய எலெக்ஷனில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் ஐயா தான் இருப்பார் தான் அதுவும் இல்லாத இந்த இந்த சேப்பாக்க தொகுதியில் நம்ம யார் ஒன்றும் வந்தடலாம்னு நினைப்பாங்க எனக்கு கருத்து வச்சு எனக்கு அறுபத்தொம்பது ஒம்பது ஏழு வயசு ஆக இது வரைக்கும் இந்த தொகுதியில் திமுக தவிர யாருமே கெழிச்சதே கிடையாது எத்தனையோ வாட்டி என்னாடி எம் போட்டிட்டு தோத்துட்டாங்க ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மக்களுக்கு மிக செல்லு செஞ்சுருக்கார் ஆனால் எந்த ஆட்சியிலையுமே இல்லாதது இவர் ஆட்சியில் நடந்திருக்கு ரொம்ப அபூர்வம் பெண்களுக்கு பெரிய பஸ் பாஸ் மகளிர் ஒலி தொகை இதுவே பின்சன்னு மாற்றுத்திறனாளி நிறைய தொகை எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை மாற்றுத்திறனாளி பிள்ளை மாதம் ரெண்டாயிரம் வாங்குச்சு என்னுடைய சின்ன பொண்ணுடைய பிள்ளை கொஞ்சம் மூளை வளர்ச்சி கண் அவனு போது அதுக்கு என்னென்ன உபகரணங்கள் தேவை ஆனால் எந்த அரசியலையும் எந்த எந்த தலைவரும் இந்த அளவுக்கு யாருக்கும் செய்யலை இவர் வந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நாடு நல்லாயிருக்கும் மக்களுக்கு வந்து பாதுகாப்புன்றது போதும் பா பார்த்தோம்னா அது வந்து திமுக அரசு தான் மக்களுடைய பாதுகாப்பு நல்ல இவங்க தான் முக்கியமாக எல்லாமே எல்லாமே இன்னொரு ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்து வராங்க எல்லாமே இது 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 பண்ணிட்டு இருக்காங்க அதான் திமுக செய்யற விதம் எல்லாமே வந்து மக்களுக்கு மத்தியில வந்து இன்னைக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து அந்த கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்காரு எத்தனை அடிமைகள் கட்சி வந்தாலும் இல்ல அடிமை கூட்டணி வந்தாலும் திமுக வந்து வீழ்த்திட முடியாது ஆமா அது உண்மைதான் உண்மை அதிலே தூக்கப்படாச்சு நிப்பாங்க நாங்க எது எதுவும் நாங்களாம் சமாளிக்க முடியும் எங்களுக்கு தெம்பு இருக்கு சமாளிக்க முடியாங்கனால அது உண்மைதான் நீங்க நினச்சிருங்க கூட்டத்தை வந்து விஜய் சேர்க்கிறானா இவ்வளோ ஜனம் ஜெயிச்சா அது தப்பான கணக்கு அப்போது தப்பான கணக்குங்க விஜய்சீன் போலியா வாட்ரு பாட்டு நடத்துறாங்க திமுக நல்ல கொள்கை இருக்கு மக்களுக்கு செய்யணும் மக்களை நல்வழிப்படுத்தணும் சமூக நீதி இருக்கு அதுக்கப்புறம் வந்து கல்விக்கு முந்நூறு பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் கல்வி வளர்ந்தனால தான் மக்கள் வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்கிறதுனால மற்ற இயக்கங்கள்கிட்ட அந்த மாதிரி ஒரு இது இல்லை மக்களை நோக்கிய சிந்தனை இல்லை வெறும் விளம்பரம் அதை தாண்டி வந்து அவங்களுக்கு தேவையான புரிதலுக்கு அரசியல் பண்ணுறாங்க இது வந்து பாரம்பரியமாக வந்து மக்களை முன்னேற்றக்காக வந்த கட்சி சமூக நீதி கட்சி மக்களை முன்னிறுத்தி அடிமைத்தனத்திலேருந்து மீட்டென்று வந்த கட்சி அதனால் இந்த இயக்கம் யாருக்கும் அடிமைப்படாது அடிமையில் மீட்டெடுக்கிறதுக்காக வந்த இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை அடிப்படை கொள்கையே மக்களை அடிமையிலேருந்து மீட்டுறதுக்காக வந்தது தான் அதே சமயத்தில் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணுன்றது தந்தை பெரியாரே அடிப்படையாக வழிகாட்டுதலில் வந்தது அதனால் எந்த கட்சியும் வந்தாலும் திராவிட முன்னாடி கொள்கைக்கு எதிராக எந்த கட்சியும் நிற்க முடியாது அது நின்றாலும் வந்து வெல்ல முடியாது இந்த ஃப்ரீ ஃப்ரீ பஸ்ஸு மாதம் ஆயிரரூபா எல்லாமே இது இது பண்ணியிருக்காரு அது அதெல்லாம் வந்து நல்ல நல்ல ஸ்கீமு இது இதுவரையும் யாருமே கொண்டு வராத ஸ்கீமை இவர் கொண்டு கொண்டு வந்து வந்திருக்காப்புல அதனால் எனக்கு தெரிஞ்சு அடுத்து வந்து டிஎம்கே தான் இனிமேல் நான் எதிர்பார்க்குற அடுத்து யார் வரணும்னா திமுக தான் வரணும் நானும் எதிர்பார்க்குறேன் எத்தனையோ பேர் வந்தாங்க தி திமுக நான் நாங்கள் சாய்ச்சிடுவோம் செஞ்சுருவோம் அப்படி பண்ணி எப்படி பண்ணுவோன்னு ஒன்றுமே பண்ண பண்ண பண்ணுல காலகாலமாக ரத்தத்தில் ஊறி போனால் இளைஞர் இருந்து அவங்க வந்திருக்காங்க அவங்க எல்லாருமே திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க இலவச பஸ் பாஸு ஆயிரம் ரூபா முகல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க திமுக கூட்டணியும் கொஞ்சம் வலுவாக இருக்கும் நாங்கள் நினைக்கிறோம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவரோட செயல்பாடுகளை பற்றி நாங்க நாங்கள்லாம் வாடகை வீட்டில் போய் இருக்கிறோம் எங்கள் கஷ்டத்தை நாங்கள் அவர்கிட்ட சொன்னோம் அன்றைக்கி எங்களுக்காக வந்து பார்த்துட்டு சீக்கிரமாக அவங்க சொன்ன மாதத்தில் முடிக்கிற மாதிரி எங்களுக்கு பேசிட்டு போயிடாரு அதுவும் இல்லாத நாங்கள் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே அரசாங்கத்துக்கு கடன் பட்டுக்கிறோம் அந்த கடத்தை அவர் ஒரே நாளில் தள்ளுபடி பண்ணார் அது அவர் தான் செஞ்சார் உதயாநிதி தான் செஞ்சார் அந்த விதத்தில் என்னன்னால் அஞ்சு பத்து கொடுக்குறதுக்காக சொந்தக்காரங்க அழுகுறாங்க அவ்வளோ ஒரு தொகையை அவர் நம்ம தள்ளுபடி பண்ணுறான்னு அது பெரிய விஷயம் உதநிதி ஸ்டாலின் நல்லா பண்ணுறாரு அவர் தூங்க மாட்டேன்றாரு பாத்தூர்லேயே அவர் அஞ்சு லைட்டில் காவணுன்ற இடத்துல அவர் உதயநிதி ஸ்டாலின் தெரியல எனக்கு சரி வேலை செய்கிறாங்க போட்டு காப்பத்துக்கு அனுப்பிச்சு போய் கிட்ட போய் பார்த்தா தான் அவர் நைட்டில் வந்து வராங்க வந்து ஃபுல்லாக பார்க்குறாரு ஆனால் அந்தமாரி குணமுதலாம் வந்து சத்தியமாக கடி ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் தூக்கத்தை விட்டு போய் பார்க்குறாரு பாருங்க இதை என்னால் பார்க்க முடியுமா எனக்கு தேவை தூக்கம் நைட்ல அந்த தூக்கத்தெல்லாம் விட்டு போய் பார்க்கறது அவன் தான் மனசன் செயல்பாடு பண்றாரு எல்லாத்தையுமே இளைஞர்களை வந்து நிறைய பேரை வந்து உருவாக்கிறாரு விளையாட்டு அந்த மாதிரி நிறைய உருவாக்கியிருக்காரு அதை வந்து அவர் சரியா செய்வார் டீமு கட்சிக்காரங்களாம் வந்து எல்லாம் நானும் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் கட்சிக்காரம் இப்போ இதுங்க விஜய் கூட போட்டேன் எல்லாமே என்ன சொல்றது சின்ன பசங்க அறியாத பசங்க அதுக்கு ரத்த ஓட ஜாஸ்தி சிலதுக்கு புரிஞ்சாதான் அதுங்களுக்கு தெரியும் சிலது புரியாது இப்போ விஜய்க்கு பேச தெரியல மைக்க பூச்சி பேசுறதுல இப்போ கட்சிக்காரங்களெல்லாம் பேசுறாங்க டிஎம்கில அவங்க ஒரு அழகாக பேசுறாங்க இப்போ விஜய் எப்படி பேசுறாரு இது ஃபுல்லாக பேக்ரவுண்ட் ஃபுல்லாக மோடி மோடி நாள் தான் இவன் உள்ளயே வரான் மோடி வந்து என்ன சொல்றான் நீ போ நான் பின்னாடி வரேன் இப்போ மோடி டேரக்டா நாட்டு வர முடியாது வந்தா போட மாட்டாங்க டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க இவன் வந்து சினிமாவில் நினைஞ்ச சினிமாவில் நடைத்து பண்ணுற மாதிரி தான் இவன் வந்து இப்படி வெளியே பண்ணுறான் இப்போ இப்போ நான் கூட இப்போ விஜய் ரசிக்கிறாக்க நீ என்ன பண்ணுவான் ஆசைக்கு போ பை விஜய் பார்க்கலான்னு இப்போ நான் கம்பலைன்னா நான் கம்பளை பார்க்கணும் ஆசை நான் இப்போ கம்பலை ரசிக்கிறேன் இப்போ கம்பலை வந்தால் நான் போய் பார்க்க மாட்டேன்னா அது தான் ஜனங்க போனாங்கோ போனால் என்னாச்சு இவ்வளோ சரித்துல என்ன செத்துக்கிறாங்களா எவ்வளோ மீட்டிங்கு ஒன்றும் ஜெயலலிதா எம்ஜிஆர் இருக்கிற காலத்துலேயே எவ்வளோ மீட்டிங் வச்சா யாரா செத்தாங்களா சொல்லுங்கள் என்னோடய கொஸ்டின் பற்றி சொல்லுங்கள் யாரா செத்தாங்களா ஒருத்தர் செத்தாங்க இல்ல இல்ல இவன் வந்த எப்படி செத்தாங்க என்ன காரணம் இவனுக்கு வந்து என்ன தெரியும்னு தெரியல அதாவது மோடி சொல்றான் நீ போயிடு உள்ள அதுக்கப்புறம் நான் உள்ள வர்றேன் எத்தான் விஷயமே அது ஜனங்களுக்கு தெரிய மாட்டுது அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய் வரமாட்டாங்க அடிச்சு சொல்றேன் விஜய் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாட்டான் அவன் வந்து பணத்தை வந்து எங்க மோகன் ஆசுரன்ஸ் அஜித்துக்கறான் எல்லாமே இருக்கிறாங்க அவங்க வந்து ஆட்சியில் உக்காந்தா அவங்க வந்து உதவி பண்ணல ஜனங்களுக்கு அவன் வெளியா உதவி பண்றான் இப்படிதான் இப்போ சூரியா எடுத்துங்க எல்லாமே உதவி பண்ணுறான் அவன் அரசியல் உக்காரன் உதவி பண்றான் இல்லையே இவன் அரசியல் வந்தா தான் உதவி பண்ண முடியுமா இப்ப எங்க பணம்ங்க நான் வெளியே வச்சு நான் உதவி பண்ணுவேன் நான் நான் அரசியல் உக்கார்ந்தான் உதவி பண்ணு இல்லை தலையெழுத்து இல்லை இல்ல இவன் பண்ணது அட்டோதான் அதாவது ஓட்டு செல்லாத ஓட்டு தான் கூட்டத்தை காட்டுறான் அதாவது பத்து வயசு பதினஞ்சு வயசு உள்ள ஆளுங்க தான் கூட்டத்தை காட்டுறான் இது தப்பு இது விஜய் ஃபுல்லாக தப்பு அவன் பரம்பரை கட்சியில் இருக்கிறவனா அவனுக்கு என்ன தெரியும் நான் ஒரு என்னுடைய அது ஒரே கொஸ்டின்னு அவனுக்கு என்ன தெரியும் விஜய்க்கு என்ன தெரியும் அவங்க ஆதி நம்ம கட்சியில் இருக்கிறவங்கன்னா தாய் கட்சி தான் இவங்க வந்து அதுல ஊர்னுங்க கேம்க்கு அதில் ஊர்னு வந்தவன் அவன் பண்றது சுத்தமாக பிடிக்கல எங்களுக்கு ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரமாட்டாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வர மாட்டான் நீங்க நீ போடுங்க பிள்ளை யூடியூப்லாம் ஆச்சில் வந்து நான் இது பண்ணிடறேன் அது பண்ண ஏன் இப்போ பண்ணு ஆட்சியில் உக்காந்து சேரில் உக்காந்தா தான் பண்ணுவியா அது யாரை அவன் மாத்துத ஊரை ஏன் ஆச்சு இல்லாமல் பண்ணு அதாவது நான் நர்ஸுனா நான் நர்ஸ் தொழில் மட்டும் நான் பார்ப்பேன் இவன் இவனா சினிமா நான் படுத்தினா அது மட்டும் தான் இவன் பார்க்குறான் இவனை மாரி எவ்வளோ பண்ண ஏன் அப்படிப்பட்ட கேப்டன்னு விஜயகாத்து வந்தாரு என்னாச்சு ஏன் அதே கமலகாசா அதே ரஜினி உங்கள என்னாச்சு ஒன்றுமே இல்லை அவங்களுக்கு தான் கோடிக்கிழமை பணம் இருக்குது அவங்க வச்சு பண்ணாங்களா இல்லை இல்லை இவனுக்கு என்ன சொன்ன சொன்ன டைமுக்கு வரணுங்க நான் இப்படி பண்ணிடுறேன் அப்படி பண்ணிடுறேன் கை இப்படி பண்ணிடுறேன் இப்படி பண்ணா எல்லாம் வந்துட முடியுமா சொல்லுங்க